கூப்பிடுவேன். கோயம்புத்தூர் தானே, நான் கூப்பிடுவோம் வாங்க. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டாமா. ஏம்மா உன் பேர் என்ன பேருமா? ஆ போயிட்டு வாப்போம். விஜயலட்சுமியா? விஜயலதா. போய் உட்கார், பிறகு பேசுவோம். சரி ஓகே, பிடிச்சிக்கிடுவோம் நம்ம. அங்கெல்லாம் விழுந்துடக்கூடாது. உட்காரு பாப்பா, கீழே உட்காரு. அமைதியாக பாப்போம். போகலாம், போகலாமா? இப்போ சாதாரண எடுத்துப்போம். கோயம்புத்தூர் நான் நடத்துகிற தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் தீரணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் செம்மையாகணும்னு கேட்டு வந்தவங்க. வாமா வாமா வாமா. என்னம்மா தொழில் நடத்துகிறீங்க நீங்கள்? ஆ கால் வந்துட்டு வாங்க. வரலாம். உங்களுடைய தொழிலை போய் நான் பார்த்தேன். அது ஒரு விளையாட்டு சம்பந்தமான ஒரு துறை. இப்போ ஒரு மூணரை மாதத்துக்குள்பட தேவையில்லாத சில ஆராய்ச்சியும் சில தடங்கல்களும் இடையூறுகளும் ஏற்பட்டு இந்த தொழிலை நம்மளால் தொடர்பு கொள்ள தொடர்ந்து கொள்ள முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் தோன்றி இருக்கு. உண்மையா? அதுக்கு சட்டப்படி எதுவும் இடைஞ்சல் வந்துருமோங்கிற ஒரு பயமும் உங்கள் உள்ளத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சட்டம் அங்கீகரிக்கப்படுகிறது. இந்த தொழிலில் தடையில்லாமல் இருக்க வைக்க நிறைய கஸ்டமர்கள் உங்களை தேடி வருவாங்க. அதை நான் மீண்டும் வளமாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அதை காலி பண்ணி இங்க வந்துட்ட சாமி. அது கேஸ் போட்டுருக்கிறாரு, செலவு பண்ண காசு தரமாட்டேன்ட்டாங்க.
அந்த பணமும் கிடைக்கும். மீண்டும் அந்த தொழிலை தொடரலாம்.
பிள்ளைக்கு நீங்க சொன்னீங்கன்னு முடிவாயிடுச்சு சாமி.
நல்லது.
கல்யாணம் முடிவாயிடுச்சு, வர மாட்டேங்கிறாரு.
கண்ணை மூடி உட்காரு, வர வேண்டியதை வர வைப்போம். என்னைய மட்டும் தானே கண்ணை மூடாண்டமோ போய் உள்ள கருப்பசாமின்னு உள்ளத்துக்குள்ளே நினச்சிக்கா. இந்தா பணம் பொன் பொருள் அனைத்தும் வந்தாச்சு. கல்யாணத்தை வெற்றியா நட. வயிறார சாப்பிட்டுங்க முதல்ல. போங்க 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 போங்க. அதே கோயம்புத்தூர் எல்லை கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மக்கள் வாங்க. என்ன கடன்? கால் வந்துட்டு வாங்க. அடுத்து சொத்து சம்பந்தமாக சகோதரத்துவத்துக்குள்ள குழப்பம் இருக்குன்னு சொல்லி வந்தவங்க யார்? வாங்கண்ணே. உங்களுக்கு கோயம்புத்தூரானே? சகோதரர்கள் எங்கே இருக்காங்க? அங்கே நின்னுக்காங்க, அங்கே நின்னுக்காங்க.
பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். அப்படி நினச்சி பணம் கொடுத்தா வருமா? வட்டி கொடுக்குறவங்க எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். இந்தாங்க கொடுத்துங்க வாங்கிக்கோங்க அப்படி தானே சந்தோஷமாக சிரித்து வாங்கிட்டு போயிட்டு தரமாட்டான். இப்போ நிறைய டாக்குமெண்ட்டுகள் கால அவகாசத்தை இழந்து உங்கள்கிட்ட கிடக்கு. உண்மையா இல்லையா? கொடுக்கப்பட்ட நாட்களெல்லாம் தாண்டி போய் கிடக்கு. ஆனால் பணம் திருப்பி வராத வேதனை உங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்களும் கடன்பட்டு மனவர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட வாங்கினவங்களும் தர முடியாத வேதனையில் நச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக இது கோர்ட்டுக்கா அல்லது வீட்டுக்கே நடக்குமா அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்தையும் வர வச்சு வெற்றியாக்கி தந்தால் போதுமில்லாம். கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வரணும்ல, அதுக்கு பிறகு தானே பேச முடியும். எண்ணிலாரும் தவத்தோன் கோதண்டராமா. வாங்க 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 வாங்க. ஸ்ரீராமர் கோயில் பெருமாள் கோயில் எங்கே இருக்குது? பக்கத்தில் இருக்குது. சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? உள்ள ஸ்ரீராமர் இருக்காரா? கோதண்டராமனாக இருக்கிறாரா? கோதண்டம்னா என்னது? வில்லு இல்லாமல் ஸ்ரீராமர் இருப்பாரா? என்னம்மா நீங்கள் என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டுக்க. உன் பிள்ளைக்கு கல்யாண விஷயத்தை தை மாதத்துக்குட்பட வெற்றியாக்கி தரேன், நடத்தி தந்துடுறேன். இந்த அப்படி பணமும் தாரேன், சந்தோஷமாக இருக்குங்க. வேறு என்ன வேணும்?
ஒரு இடம்.
இந்த பணம் தந்திருக்கேன், முடிச்சு வச்சுக்கா, ஜெயித்து வா. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போங்க. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாங்கண்ணே. சாப்பிட்டு போகணும், சாப்பிடாம போகக்கூடாதே. இன்னொருத்தர கால் வந்துட்டு வாங்க. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கள் கண்ணாக. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரி
உடன் பிறந்த உற்றார்கள்லாம் இப்பொழுது வேறுபட்டு வழக்குக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையிலே மாறியிருக்கிறார்கள்.
சரி
ஆனால் அது மண்ணுமனை சம்பந்தமான வேதனையை குறிப்பதாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி
அதனால் சமாதானமான நிலைகளில் மாறுமா அல்லது கோர்ட்டில் தீருமாங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இப்போ.
ஓ
அதனால் ரெண்டு பேரையும் பொறுக்க வச்சு நீதியாக நடத்தி தந்தால் போதுமா?
சரி.
வேறு என்ன வேணும்?
அதனால நமக்கு ஒரு தொந்தரவு இல்லாமல் போதும். சொத்துக்கு வேண்டி இத்தனை
அந்த சொத்து உங்களுக்கு உரிமை வாங்கி தரேன், ரெண்டு பேரும் பொறுத்துக்கிடுவோம், ஜெயிக்கிறேன், வெற்றி ஆக்கிடுறேன்.
சரி சரி. அது எதுக்கும் வராமல் இருந்தால் போதும் சார்.
மூன்றைக்கு என்னைய பார்த்து போங்க. கருப்பசாமிக்கு நான் வேலைக்குன்னு பல முயற்சி எடுக்கிறேன்.
வாடா தம்பி, வேலைக்குன்னு பல முயற்சி எடுக்கேன், எதுவுமே நடக்க மாட்டேக்கே. என்னடா படிச்சிருக்கிற?
இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேங்க ஐயா.
ஆ,
இப்போ பேங்க் ஐஏஎஸ் மூணு வருஷம் படித்தேன்.
கால் வந்துட்டு வா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதத்துக்குள்ள நீ நினைக்கிற ஐஏஎஸ்லேயும் உனக்கு ஒரு முடிவும் வெற்றியும் கிடைக்கும். உனக்கு நிலையான வேலையும் கிடைக்கும். வேற என்னடா வேணும் உனக்கு?
திருமணம் ஆகணுங்க.
இந்தா ஜெயிச்சு தாரேன்.
அம்மா அப்பா நல்லா இருக்கணும்.
திருமணத்துக்கு ஓராண்டு காலம் பொறுமையாக இருடா, ஜெயிப்போம் போ. கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக வர் நான் உன்னை கூப்பிட்டேனா என்ன உனக்கு ஆத்திரம்? அப்படி இத்தனை மக்கள் நிற்கும் பொழுது எப்படிமா நீ வரலாம்? உடல்நிலை சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? எனக்கா செய்த உடல்நிலை உங்களுக்கு?
பசி ஆக மாட்டேங்குது.
காலில் வந்துட்டு வாங்க. என்ன அவ்வளோ அவசரம்? யார் இவங்க? கண்ணை மூடி உட்கார், கண்ணை மூடி உட்காருக்கா. இந்த விரலை பிடி பார்ப்போம். ஆ, கண்ணை முடிக்கா. காலில் வந்துட்டு வரலாம். என்ன பேச்சு அங்கே? என்னடா பண்ணுறே? வரலாம். இறப்பையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா?
இல்லைங்க.
பார்க்கணும்.
சரி.
பித்தப்பை மண்ணீரல் சம்மந்தமான டெஸ்ட் எடுத்தீங்களா?
எதுவும்
அதையும் பார்க்கணும். என்ன இறப்பை சம்பந்தமான விஷயத்தில் சுரக்கின்ற சுரபிகள் அமிலங்கள் சரியில்லாத காரணத்தினால் உணவு உண்பதில் எண்ணங்கள் இருந்தாலும் உண்ண முடியாத நிலை இருக்கும்.
சரி.
இருக்கா? போட்ட சாப்பாடு மண்ணாக கிடக்குமே தவிர ஜீரணித்து சரியான நேரங்களில் சாப்பிடணுங்கிற ஆவலை பசியை தூண்டாத குறைபாடு இருக்கும். இதுக்கு காரணம் அமிலங்களுடைய தடைகள். இதுக்கு செய்வினை கோளாறு ஒன்றுமே கிடையாது, இயற்கையின் உபாதை. நான் சொன்ன மூணு டெஸ்ட்டையும் எடுத்து வந்து என்கிட்ட காட்டு, வெற்றியாக்கி தாரேன்.
எனக்கு ஹாஸ்பிட்டல் கூட போகிறதுக்கு விருப்பமே இல்லைங்க சாமி. உங்களை பார்த்து எனக்கு நல்லா இருக்கணும்.
கால் வந்துட்டு வா.
வெற்றி வேல் மாமா பௌர்ணமிக்கு வந்து சேரு. என்னென்னு பார்த்துருந்தேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். யாருக்கு தம்பி திருமணம்? உனக்கு தான். கால் வந்துட்டு வா. எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் குமரன். இதுக்கு முன்னால் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேடா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. ஆடும் மயிலே உன்மேனி அழகிய. யாருமா நீங்க? அப்படியா? காளி மாகாளியம்மன் காளியம்மன் எங்கப்பா இருக்கு? அங்கே போயிருக்கீங்களா? அங்கே போய் கும்பிடுவீங்களா? இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெற்றோர்களில் ஒருவருடைய ஆரோக்கியம் சம்பந்தமான மன வருத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இருக்கா? இப்பொழுது மூன்றாண்டுகளுக்கு முன்னால் திருமணத்தை பற்றிய முயற்சிகள் கடினமாக எடுத்தும் அது பலனின்றி போய் வேதனையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது. அதனால் இனிமேல் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் எனக்கு நிலையான வாழ்வு கிடைக்குமா அல்லது கிடைக்காதா? இந்த உண்மையை தெரிந்துவிட்டால் இந்தியாவோ வெளிநாடோ எங்கோ சென்று என் காலத்தை ஓட்டிக்கிடுவோங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து. நீ வந்தோடனே முருகனா பாடுறன, ஏண்டா அப்படி? பழனிமலைக்கு அடிக்கடி போவியா? வா. தைப்பூசத்துக்கு உள்பட நல்ல ஜாதகம் வரும். கல்யாணத்துக்கு வேண்டிய வழிகளை பண்ணித்தாரேன். மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. இந்தா ஜெயித்துக்கா மகனே, ஆனந்தமாக இருப்பாய்.
உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாமல், உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கு.
பிறப்பாப்போம், பேசுவோம், போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பிள்ளைய கல்யாணம் முடித்து கொடுத்த இடத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு நல்ல வாழாமல் வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு ஒருத்தர் கேட்குற. யார்? அக்காவா? வாக்கா, நல்லா இருக்கியே? இந்த உருவனக்கே எங்கள் அக்கா கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்க உன் பிள்ளைய?
செலுபுரம் செலுபுரம்
சேலூர், செல்வபுரம். பிள்ளை பேர்?
செந்தில்.
பையன். கால் வந்துட்டு வாங்க.
இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. பக்கத்தில் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கல்யாணம்னு ஒரு காலம் எப்பொழுது வந்துச்சோ அதுலேருந்து செல்வங்களெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போச்சு. இருக்கிற நிம்மதியும் போயிடுது. அதுக்கு பிறகு பிள்ளைகளுடைய பிரிவு, உறவில் நிலையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் தோன்றி தேவையில்லாத வாக்குவாதங்கள் வழக்குகளையும் நம்ம சுமந்தாச்சு. இப்போ அவனுடைய கஷ்டங்கள் பொருளாதாரத்தாலும் மன நிம்மதி குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணி தெளிவாக நல்லா வாழ வச்சு தந்தால் போதுங்களா? காலில் வந்துட்டு வரலாம். ஏன் ஆளுதான் கெட்டிக்கார பேலா இருக்காரே. வேற என்னப்பா வேணும்?
ஒரு சாமி, பையன் வந்து பையன் வந்து சேரணும்.
ஆ
மருமகன் ஊரில் இருக்கிறான், வந்து சேரணும் சாமி.
இந்தா
வந்துக்கணும்.
இணைத்து இன்பமாய் வாழ வைக்கிறேன். எந்த மனக்குறையும் இல்லை மகளே, செம்மையா இருங்க. இந்தாப்பா, சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி
திருச்சி பக்தராக திருச்சி.
ஆ நாளைக்கு இருக்கலாம். என் மகனின் மனதை சீர்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. வெளிநாடு சம்பந்தமாக தொடர்புடையவர் யார்? திருச்சியிலிருந்து வந்தவங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. உன் பிள்ளையினுடைய மன அழுத்தங்கள் குறையக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அவன் உள்ளத்தை உனக்கு பக்குவப்படுத்தியும் தாரேன், புனிதமான வாழ்க்கையை அமைச்சும் தாரேன். இது நாள் வரை உள்ள எல்லா வேதனைகளும் கடந்து போச்சு. இனி அவன் திருந்திருவான். வேற என்னப்பா வேணும்? இந்தா அந்த மகனை ஊர்மைக்கு உன்னோட சேர்ந்து வாழ வச்சு தாரேன். பெருமைக்குரியவனாக இருப்பேன். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி நான் நடத்தக்கூடிய தொழிலை தடையில்லாமல் நடத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? என்னடா தொழில்? தொழிலை பற்றிலாம் கேட்க. நீங்கள் என்ன தொழில்? தொழில் சம்பந்தமான கேட்க. வண்டி வாகனம் வச்சு யாரும் தொழில் நடத்துகிறீங்களா? குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க உண்டா?
திருச்சி ரெண்டு உத்தரவு இருக்குது. கருப்பசாமி விவசாயத்தை பற்றி கேட்டு வந்தேன், வாப்பா வரலாம், காலில் வந்துட்டு வா. வெளியில் இவன் ஏன் அப்படி நினைக்கான்? மனமே உன்னருள். என்ன வேண்டும் தம்பி?
எதுவுமே நான் விவசாயமும் சரியில்லை, மாடு எதுவுமே
கண்ணை மூடி உட்கார்,
உடல்நிலையும் சரியில்லாமல் போயிடுது.
கண்ணை மூடி உட்கார்,
ஒரே படபடப்பாக இருக்கு.
காலில் வந்துட்டு வா. அம்மா உனக்கு திருப்பூர் தானம்மா, நீ அங்கே வந்து நிற்கிற. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய விவசாயத்துக்கும் உன்னுடைய வீடுக்கும் மாந்திரிகத்தால் ஒரு சில துன்பங்கள் நடந்திருக்கு என்பது உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுடைய பேச்சும் அதுதான், உண்மையும் அதுதான்.
ஆ ஆமாம்
அதனால் சில உயிர்கள் சேதமடைந்து இறந்து போனதும் உண்டு, காணாமல் போனதும் உண்டு. இதனால் நஷ்டமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. உனக்கு அப்பப்போ ஹார்ட் பீட் வந்து கூடுதலாக அடிக்கி, அப்பொழுது தலை சுத்தும் மனக்குழப்பமும் ஏற்படுது.
ஆமாம் சாமி. வண்டியில் போகணும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த கிரகங்கள் சம்மந்தமாகவும் தீய சக்தி சம்மந்தமான குழப்பமும் இருக்குது. இதை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. இதை உன்னுடைய விவசாய இடத்துல கொண்டு போய் போடு. இந்த கனியை உன் வீட்டில் வை, இதை உன்னுடைய மாட்டு தொழுவத்தில் வை. எல்லாம் வெற்றியாக்கி தரேன். மூன்றரைக்கு என்னையை பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் கேட்க வந்த மகன். கால் வந்துட்டு வாப்பா. என்னப்பா வரியா? வா. என்னடா டேய்? ஆ ஆ வர வர உட்காரலாம். நீ ஒன்றுமே பேசாத, அவனை கேட்க சொல்லு. உனக்கு என்ன வேணும்ப்பா?
ஆமாம் சாமி, விவசாயம் நட்டால் மூணு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தா பிள்ளையே இல்லை சாமி.
மூணு
பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தேன், பிள்ளையே இல்லை.
கால் வந்துட்டு வரலாம். நான் இருக்கேன்னு சொல்லு. அப்படின்னா எங்கே இருக்கலாம் கேட்ட சொல்லு. கருப்பசாமி எங்கப்பா இருக்கார் உங்கள் எல்லையில்?
ஆ நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு மேற்கால சாமி.
அதான் நான் இருக்கமுன்னு சொல்லு அப்படின்னாரு.
ஆ ரைட் சார்.
உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். உன் பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேர் வச்சிரு கருப்பசாமின்னு.
சரி சரி சாமி.
உன் விவசாய இடத்த நல்லாக்கி தந்துடுறேன், பொன்வெளியும் பூமியாக்கி தரேன்.
சரி சாமி.
ஒரு இடத்துல கொஞ்சம் நீர் சத்து குறைவாக இருக்குது, அதையும் வெற்றியாக்கி ஜெயிச்சு தரேன்.
சரி
இந்த பக்கத்தில் வர நல்லா இருக்கு.
சரி.
இந்தா செல்வம் தந்தாச்சு, எல்லாம் நல்லா ஆயாச்சு, ஆனந்தமாக இருக்கலாம்.
தொழில் தொழில் முறையும் சரி சார்.
அரசு உத்தியோகத்திலிருந்து மனக்குழப்பம் அடைந்து வந்த மக்கள், என்னப்பா கவர்மெண்ட் உத்தியோகம்?
டிஃபென்ஸில் இருக்கேன்.
இராணுவம், ஆர்மி சம்மந்தமானது அதானே. இப்போ வேண்டாம்டா, இளநீ குடிச்சிருக்க வயிற்றால அப்படிங்கிறா. டேய் இல்லை அவரை போய் சொல்லு, நான் எங்கே கேட்டேன்? கிளம்பி என்னப்பா வேணும்?
ப்ரொமோஷன் ஒரு கேஸ், அதெல்லாம் நிற்கிது.
எப்படி எப்படி
ப்ரொமோஷன் ஒரு கேஸு, அதனால் நிற்கிது.
கண்ணை மூடு, பேக்கெல்லாம் கிளவிமா, நிமிந்து உட்காருங்க. நிமிந்து உட்காரலாம். ஆர்மியில் இருந்துக்கிட்டு குனிஞ்சு உட்காருத நீ. நிமிந்து இந்த இந்தியாவை காப்பாத்தாண்டான் தங்க பிள்ளை. கண்ணை மூடு. அப்படியா? பதினெட்டு பேர் நூற்றி இருபத்தி ஏழு பேர்களுக்கு இருக்க. உன்னுடைய டிபார்ட்மெண்ட் உன்னுடைய துறைக்குள்ளே மட்டும் பதினேழு பேருக்கு ப்ரமோஷன் இருக்குடா. அதில் உன்னுடைய பேர் லிஸ்ட்டில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கா. இந்த வருஷம் கடைசிக்குள்ளே அதில் வந்து அறிக்கை ஆயிரும், ப்ரமோஷன் உனக்கு கிடச்சிரும். இருக்கிற ஒரு வழக்கு வந்து காம்ப்ரமைஸாக முடியும். அது உனக்கு தண்டனைக்குரியதாக ஆகாது. உன் பக்கத்தில் நியாயம் இருக்குது, ஜெயிச்சு தரேன். வேறு என்ன வேணும்? கால் வந்துட்டு வா முருகா. வேற என்னம்மா வேணும்?
பிள்ளைங்க ரெண்டும் நல்லபடியாக படிச்சு
ஒரு பிள்ளைக்கு இப்போ என்ன படிச்சுக்கிட்டு இருக்கு?
ரெண்டு பேரும் டாக்டருக்கு படிக்கிறாங்க.
இந்தா ஒரு பிள்ளை ஃபாரினில் போய் டாக்டராக இருக்கும், ஒரு பிள்ளை இந்தியாவிலே மருத்துவச்சியாக இருப்பா. போயிட்டு வா, சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருங்க.
வீடு கட்.
வீடு இன்னும்
வயிறார சாப்பிட்டு போங்க, வீட்டை கட்டித்தாரேன்னு போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சேலம் எல்லை சேலம் வாமா, காலைல விட்டு வாமா.
சேலம் பக்தரான சேலம்.
உன்னுடைய உடலை போய் பார்த்தேன். இவ்வளவு நாளும் நீ சிவாய நம என்று சிந்தித்திருந்த பொழுதும் இப்போ தன்னை அறியாமலே குண்டலினி என்னும் ஒரு சக்தியை பற்றிய ஒரு சிந்தனையும் எண்ணமும் உன் மனதுக்குள்ளே ஓடி இருக்கு. இது சம்பந்தமாக சித்தர்களுடைய ஆசியும் ஆன்மீக வளர்ச்சியும் தனக்கு வேணுங்கிற ஒரு எண்ணமும் உன் உள்ளத்தில் இருக்கு. ஆனால் இப்போ பொருளாதார கடன்கள் உன்னை பிடிச்சி கழுத்தை நெருக்கி கியாம் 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 நினைச்ச மாதிரி பிள்ளைக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்ட கருப்பசாமி, இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழி கொடுக்க மாட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கியே. கால் வந்துட்டு வா. டேய் குடிப்பில, உன் பேர் என்ன பேருடா? ஆறு மாதத்தில் உனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதில் உன் கடன் தீரும். உன் பிள்ளைக்கு நிலையான வேலையை வாங்கி கொடுத்தாச்சு, வாழ்க்கையை அமைச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
வாழ்க்கை கல்யாணம் ஆயிடுச்சு சாமி. கல்யாணம் பண்ணதுலேருந்து மனசே நிம்மதி இல்லை சாமி.
நல்ல நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு தரேன்.
கல்யாணம் அவன் வந்ததுலேருந்தே ரொம்ப குழப்பமா இருக்கு.
அப்படி கவலைப்படாத, ஒத்துமையாக உண்மையாக இருப்பாங்க, சந்தோஷம்.
வார்த்தையில திட்டுறான் சாமி.
அதெல்லாம் வேண்டாம், பயப்படாத போ. அதே சேலம் எல்லை, கணவன் மனைவி, கணவன் மனைவியாக வந்திருக்காரு. வாங்க தம்பி, நல்லா இருக்கியேன்? கால் வந்துட்டு வாங்க. கருமாரி முகம் பாரு, கற்பூர ஒளியினிலே உருவாகும் நிலை பாரு, உமையவளின் திருவினிலே, உமையவளின் திருவினிலே வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள். என்ன வேண்டும்?
ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை வேணும் சாமி. குழந்தை வரம் வேணும். ஒன்றரை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒத்துமையே இல்லை.
வேண்டுமரம் தந்திடுவாள். பக்கத்தில் வாங்க, கண்ணாடியை கலத்திக்காங்க. நீ வாயே பேசக்கூடாது, சம்மதமா? கண்ணுக்கு சம்மணம் மட்டும் உட்காருங்க. என்னக்கா? இந்த வாழ்க்கையே ஏய் என்ன சத்தம் இடையில?